கிழவனுக்கு வயசானாலும் ஐயா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே எங்கப்பா. என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புலந்துக்கிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி பஸ் நைட் எங்கேயுமே நடந்துக்க கூடாது. நடக்க போறோம்ல, நடக்க விட மாட்டேன். எங்க அல்வா காணோம்? இங்க இருக்கா? அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல், மெல்ல மொழிவதும் அழகனும் குரல், படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும். லல்லல்லல்லல்லலா லல்லல்லல்லலா. என்னம்மா குலுங்கி குலுங்கி சிரிக்கிற நேரத்துல குமரி குமரி அழுதுகிட்டு இருக்க? என்ன டார்லிங்? ஏமா ஏமா யாராச்சும் லவ் பண்ணிருக்கியா? கற்ப பறி கொடுத்துட்டியா? என் வளர்த்து பிள்ளைகள் வரலாரி என்ன ஆச்சு? இன்சில் போறதா உன்ட்ட மாட்டிட்டேன் நானு. எதா இருந்தாலும் உண்மையை சொல்லு. நடந்தது என்ன? நடந்தது என்ன? கேட்டுக்கிட்டே இருக்க, குத்துக்கள் மாதிரி நிக்கிறியா நீ? கைய பிடிக்கிறியா நீ? ஐயோ, பாத்திரா அச்ச உடம்புற ரொம்ப ராவா நடந்துக்கிறாங்க, பயந்துருவிட. நிறுத்து. இப்ப நான் என்ன கேட்டு எப்படி பண்ண அடிக்க நீ? எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரம் வந்து அடிக்க வேண்டியதானே? அது என்ன சேர்த்து சேர்த்து பாருங்க வந்து அடிக்க? கேட்ட கேள்விக்கு உண்மையில பதில் சொல்ல வேண்டியதானே? ரொம்ப சின்ன பிள்ளை போல இருக்கு. இதுக்கு மேல இருக்கிற லட்சத்திரம் போலாது. இவனுக்கு காரணம் ஒரு கிழமை நிற்கிறான். ஒரு ரூபா பொரிய வாங்கி விட்டு வாழ்க்கையை நாசமாக்கி, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாமா? ஓட்டையில கார வச்சு ஒட்டு கேட்கிறாமா?
சகலா, நீ எல்லாம் ஒரு சகலையா துரோகியா? எதுக்காக உன் வீட்டு பக்கத்துல குடி வந்ததாரு? ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கொலை பண்ணி வந்து நானு உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா? அந்த குத்து குத்துறா வெளியில நின்னு வேடிக்கை பாக்கிறா அறிவு கெட்டவனே.
நானே என் பொண்டாட்டி தள்ளி விட்டதுல அடிபட்டு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்பா.
அண்ணி உன்னையுமா அடிச்சிருச்சு?
ஆமாப்பா.
இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா ஓடிடலாம்.
எனக்கு முதலில் மட்டும் நடக்காம போச்சு, கிழங்க கூட பார்க்க மாட்டேன். குண்டக்க மட்டும் காய போவோம். ஆமா,
என்னடா பெரியவங்க மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க?
பின்ன என்ன கல்யாணம் உங்களுக்கு முதல்ல நடக்கல, இவனுக்கு நடக்கல, ஏன் உனக்கு நேரம் நடந்திருக்கு. அப்ப நான் மட்டும் நான் இழுச்ச ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. பரவாயில்ல, கிழமை வந்து வந்து சொல்ல மாட்டேன்.
பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொறந்துற யோ, அவளை அடிக்க முடியாம தடுத்தீங்க கொலை விழுகும். எவன் உசுருக்கு விட்டு நாம சொல்லிட்டேன். என்ன தந்தாலும் கனவு தட்ட மாட்டேன். ஆமா,
கஞ்சி வேணுமா? கஞ்சி என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா. அப்பாடா, கிளம்பிட்டாப்பா.
யாரு பெத்த உள்ளையோ தெரியலையே. அடி பலமா விழுந்துருச்சாப்பா? ஏப்பா அடி பலமா விழுந்துருச்சா? எனக்கும் சேர்த்து நீ வாங்கிரு. சைடு வாங்குதா? வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
இல்ல இல்ல பாத்து.